தரிசனம் நேயர்கள் அனைவருக்கும் Sumathi ஸ்ரீயின் அன்பு வணக்கம். இன்னைக்கு ஆன்மீக தகவல்கள் பகுதியில அஷ்டம சனிக்கான கோவில் பத்தி சொல்ல போறேன். இப்ப யாருக்கு அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு? சிம்மராசி நேயர்களுக்கு. சிம்மராசி நேயர்கள் எப்படி இருக்கிறீங்க? என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களும் சரி, நான் சொற்பொழிவுக்காக போகும்போதும் சரி, அம்மா சனி பெயர்ச்சி இனிமேதான் வரப்போகுதாமே, இப்ப வந்தது சனி பெயர்ச்சி இல்லையாமே அப்படின்னு கேட்குறாங்க. வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம்னு ரெண்டு இருக்கு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். திருக்கணிதத்தின்படி சனி பெயர்ச்சி ஆயிட்டார். கடகராசிக்கு அஷ்டம சனி முடிஞ்சாச்சு. இப்ப சிம்ம ராசிக்கு தான் அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு. நம்ம ஜாதகம் கணிக்கும் போது திருக்கணிதம் படி ஜாதகம் கணிக்கும் போதுதான் அது கரெக்டா துல்லியமா சொல்ல முடியும். அதனால சனி பெயர்ச்சியை இப்ப சிம்மத்துக்கு வந்துட்டார். சிம்ம ராசிக்கு தான் அஷ்டம சனி. சிம்மராசி நேர்களே சொல்லுங்க, வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்கு? இந்த மார்ச் 29க்கு பிறகுல இருந்து நான் நல்லா இருக்கேம்மா, எனக்கு ஒரு கஷ்டமும் இல்லை, நான் சூப்பரா இருக்கேன் அப்படின்னா மகிழ்ச்சி. ஆனா அம்மா அஷ்டம சனி ஆரம்பிச்சோன்னே கஷ்டம் வந்துருச்சுமா, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னா அவங்களுக்காக நான் ஒரு கோவில் சொல்றேன். சில பேர் ஜாதகத்திலேயே அஷ்டம சனி இருக்கும். ஜாதகம் பார்க்கும்போது 9ல குரு இருந்ததுன்னா வாழ்க்கையில அவங்களாம் என்ன பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சு வந்துருவாங்க. அஷ்டமத்துல சனி இருந்ததுன்னா அது வாழ்க்கையில சில கஷ்டங்களை கொடுக்க தான் செய்யும். அது மாதிரி யாருக்காவது ஜாதகத்திலையும் அஷ்டமத்துல சனி இருக்கு, அல்லது இப்ப நாங்க சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி தொடங்கி இருக்கு, நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம், என்ன பண்றதுன்னா அவர்கள் சென்று வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் அஷ்டம சனிக்குனே இருக்கிற ஒரே கோவில் அதுதான். தமிழ்நாட்டுல சனிக்கு பரிகார தலங்கள் நிறைய இருக்கு. நான் வந்து என்கிட்ட ஜாதகம் பாக்குறவங்களுக்கு என்னோட சொற்பொழிவுகள்ல சனி பகவான் வந்து வழிபாடு செய்த எத்தனை எத்தனை எத்தனையோ ஆலயங்கள் தமிழ்நாட்டுல இருக்கு. அதெல்லாம் சனிக்கான பரிகார கோவில்கள் தான். ஆனா அஷ்டம சனிக்குன்னு இருக்கக்கூடிய ஒரே கோவில் இதுதான். புதுக்கோட்டை பக்கத்துல அறந்தாங்கின்னு இருக்கு. அறந்தாங்கி பக்கத்துல ஊரு பேரு ettiyathali, கோவில் பேரு அகஸ்தீஸ்வரர் கோவில். எங்கெல்லாம் அகஸ்தீஸ்வரர்ன்ற பேர்ல சிவபெருமான் அருள்பாலிக்கிறாரோ அதெல்லாம் அகத்தியர் பிரதிஷ்டை செய்த சிவலிங்கங்கள் இருக்கக்கூடிய கோவில்கள். அகத்தியர் வந்து வழிபாடு செய்த கோவில்கள், அகத்தியர் உருவாக்கிய கோவில்கள், அகத்தியர் வழிபட்ட ஈஸ்வரன், அவருக்கு தான் அகத்தீஸ்வரன்னு பேரு. ettiyathali இங்க இருக்கக்கூடிய அகஸ்தீஸ்வரர் கோவிலுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு போங்க. அஷ்டம சனியால் துன்பப்படுபவர்கள் ஏதாவது ஒரு நிவாரணம் கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னா இந்த கோவிலுக்கு வாய்ப்பும் நேரமும் இருந்தா போயிட்டு வாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு கோவில். பெரிய ராஜகோபுரம்லாம் இல்லை, பழைய கோவிலா தான் இருக்கும். ஆனா நீங்க அங்க போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு மாற்றம் தெரியும். தொண்டை நாட்டை ஆட்சி செய்த மன்னன் காளிங்கராயன், அவனுக்கு அஷ்டம சனி, கஷ்டமோ கஷ்டம். பொதுவா என்னதான் ராஜாவா இருந்தாலும் ஜென்ம சனி அஷ்டம சனிலாம் வந்ததுன்னா வாழ்க்கையில அது பெரிய கஷ்டத்தை கொடுக்கும். நலச்சக்கரவர்த்தி வாழ்க்கையில நம்ம பாக்குறோம், அவன் மன்னனாக இருந்தவன் ஏழரை சனி வந்து ஒண்ணுமே இல்லாம ஆக்குச்சு இல்லையா? அப்படி காளிங்கராயன்ற மன்னனுக்கு அஷ்டம சனி வந்தபோது நிறைய பிரச்சனை, நிறைய கஷ்டம், எங்க போறதுன்னு தெரியாம அவன் பாட்டு கால் நடையா நடந்து வந்துட்டு இருக்கிறான். அப்போ அகஸ்தீஸ்வரர் கோவிலை எழுப்ப சொல்லி அகத்தியர் வழிகாட்டுறார். நீ ஏன்பா எங்கெங்கயோ போற, இங்க ஒரு கோவிலை கட்டு, நவகிரகங்களை இப்படி அமைச்சுக்கோ அப்படின்னு சொல்லி வழிகாட்டியவர் அகத்தியர். அவர் சொல்லி எழுப்பப்பட்ட கோவில் அப்படின்றதுனால இதுக்கு அகஸ்தீஸ்வரர் கோவில்னு பேரு. இங்க நவகிரகத்தை வைக்க சொன்னார்ல அகத்தியர், நவகிரகங்கள்லாம் நீ வச்சுக்கோ அப்படின்னு. நவகிரகத்துல ஒரு மாறுதல் இருக்கு இந்த கோவில்ல. வழக்கமா சனி பகவானுக்கு இடது பக்கத்துல ராகுவும் வலது பக்கத்துல கேதுவும் இருக்கும். எல்லா நவகிரகத்திலையும் இப்படிதான் இருக்கும். ஆனா இந்த கோவில்ல ettiyathali அகஸ்தீஸ்வரர் கோவில்ல சனி பகவானுக்கு வலது பக்கம் கேது கிடையாது, வலது பக்கம் ராகு தான் இருக்கிறார். அப்ப ராகுவினுடைய பார்வை சனி மேல படும். இது ஒரு வித்தியாசமான அமைப்பு. நீங்க வேற எங்கேயுமே சனிக்கு வலது பக்கத்துல ராகுவை பார்க்க முடியாது. இந்த கோவில்ல மட்டும்தான் சனிக்கு வலது பக்கத்துல ராகுவும் இடது பக்கத்துல கேதுவும் இருக்கு. அது சனி தோஷத்துக்கு மட்டுமல்ல, ராகு கேது தோஷத்திற்கும் நல்ல ஒரு பரிகார தலமாக விளங்கக்கூடிய கோவில். யாருக்கெல்லாம் அஷ்டம சனியால கஷ்டம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ, வாய்ப்பும் நேரமும் இருந்தா அறந்தாங்கி பக்கத்துல இருக்கக்கூடிய ettiyathali அகஸ்தீஸ்வரர் கோவிலுக்கு ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு போய் வழிபாடு செஞ்சு பிரார்த்தனை செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக ஒரு மாற்றம் தெரியும். மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் Sumathi shree.